ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு பிரணாய் ரியல் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு அடி மெட்டல் ரோட் மெட்டல் ரோடு ஃப்ரெண்டேஜோட கிணறு மற்றும் போர் இலவசம் சாரத்துன்னு கூடிய சுத்தமான செம்மண் பூமி வீடு இருக்குது வீடு இருக்குது இந்த மாதிரி ஒரு சேஃப்டியான ஏரியாவில் நம்மளுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து விற்பனைகள் வந்துருக்குங்க இந்த இடமானது எங்கே ஓகேட்டாக இருக்குது இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையஸ் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் வாங்க ஃபிரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம் நீங்கள் வீடியோவில் தான் நான் சொன்ன அந்த குறைவான விலையில் நல்ல பட்ஜெட்டில் கிணறு போர் இருபத்தஞ்சு சாதம் நடந்துருக்கக்கூடிய விவசாய நிலமானது இந்த நிலமானது எங்கொக்கேட்டை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் டு அழகா கோவிலூர் செல்லக்கூடிய தாரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு கால் கிலோமீட்டர் மெட்ரல் ரோடு பாதையில் போகணும் அந்த மெட்ரல் ரோடு மேலே மெட்ரல் ரோடு ஃப்ரெண்டேஜோட இந்த பாதையானது வந்து இந்த இடமா நமக்கு அமைஞ்சிருக்குங்க இந்த பாதை வந்து ஃபியூச்சரில் வந்து தார் ரோடுக்கு வந்து சொல்லியிருக்காங்க வந்து ஃப்யூச்சரில் போட போகிறாங்க மேக்சிமம் எலெக்ஷனுக்குள்ளே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கண்டிஷன்ல தான் இருக்குது நல்ல விலை கம்மியான குறைவான விலையில் நல்ல பட்ஜெட்டில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி போட்டு நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது அதே போல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது போர் இருக்குது ஓகேவா கிணத்துல வந்து கொஞ்சம் மண் மட்டும் சரிஞ்சு விழுந்துருக்கு நீங்கள் அதை மட்டும் தூர்வாரிக்குங்க போரில் தண்ணி இருக்குது அது போக இருபது செம் இருக்குது இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸ் ஷேப்பில் நல்லா அமைஞ்சிருக்குங்க கோழி பண்ண போடுறதுக்கு நல்ல இடம் கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்குது ஆனால் பக்கத்தில் வந்து அங்கே தோட்டத்து வீடு நிறையா இருக்குது அதே போல் பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயம் பண்ணுறாங்க வீடியோ ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன் வீடியோ ஸ்டார்டிங்ல முதல் பக்கத்தில் திருந்தோப்பு தான் காமிச்சிருப்பேன் அடுத்து அங்கங்கே இருக்க வீடுகளையுமே ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன் நல்லா செம்மண் பூமிங்க கோழி பண்ணை போடுறதுக்கு ஏற்ற இடம் மற்றபடி மாட்டுப்பண்ணை ஆட்டுப்பண்ணை ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் நீங்கள் வாங்கி உங்களுக்கு எப்படி தோதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இதில் வந்து என்ன வேணாலும் விவசாயம் பண்ணி உற்பத்தி பண்ணிக்கலாம் செமன் பூமியாக நமக்கு அமைஞ்சிருக்கு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியாக இருக்குங்க டாக்குமெண்ட்டில் எந்த விலங்கமும் கிடையாதுங்க டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் சுத்தமாக சுத்த கதை சுத்தமாக இருக்குது கரையை சுற்று தான் கரையை வாங்கினது தான் நீ இந்த உடல் நாளைக்கே உங்க கூட லீகல் பார்த்துட்டு பத்திரம் முடிக்கலாம் முடிச்சுக்கலாம் அந்த கண்டிஷன்லாம் இருக்கு இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலை பார்த்தா மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருபது செண்டுங்க சொல்லி நம்ம மொத்தம் இந்த இடத்த ஒட்டு மொத்த பார்த்தா ரெண்டு ஏக்கர் இருபது செண்டு இதுக்கு மொத்தமாக வந்து அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தா முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா வந்து விலை கோட் பண்ணாங்க விலை நிகழ்ச்சாப்பில் தான் ஏக்கர் பதினாறு பதினாறு லட்சம் பக்கம் நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு விடுகுதுன்னு நினைக்கிறேன் மொத்தமாக ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது அந்த மொத்தமாக ஃப்ரீ சர்வீஸு கிணறு போர் எல்லாமே மொத்தமாக சேர்த்து ரெண்டு ஏக்கர் இருபது செஞ்சுக்கு சேர்த்து அவங்க முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா வந்து விலை கோட் பண்ணிட்டாங்க விலை வந்து நிகழ்ச்சியோப்பில் தான் விலை குறைச்சி பேசலாம் ரொம்ப கம்மியான விலையில் சர்வீஸோடு அவங்களுக்கு கிடைச்சிருக்குங்க இந்த இடம் வந்து கட்டாயம் வந்து பாருங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் நம்ம பையஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் இந்த திடீர் மாட்டில் நிறைய இடம் கேட்குறீங்க அவங்க காவிண்ட்டு தான் தேடி இப்போ நம்ம இருக்கிற ஊருக்கும் இப்போ நான் வீடியோ எடுத்துருக்க ஊருக்கும் எடுத்துகிட்டோம் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது கிலோமீட்டர் நான் போய் தான் என்ன டெய்லியும் போய் வீடியோ எடுத்து வரேன் பையஸ் நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் இடம் இருந்தால் சொல்லுங்கள் எங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிவிட்டு வீடு எட்டு அங்கே இருக்கிற மாதிரி அப்படின்னு கேட்டிருந்தாங்க அவங்க காவெண்ட்டி தான் ரிஸ்க் எடுத்தால் எல்லா ஏரியிலும் போய் நம்ம அழையிறோம் நிறைய பேர் நம்ம வெளி மாடலையும் எடுத்துருந்தாங்க அங்கேயும் போய் எடுத்து கொடுக்குறோம் நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து பாருங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து ரொம்ப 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 கம்மியான லோ பட்ஜெட்டில் ஏழு லட்சம் எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் இந்த மாதிரி ரேஞ்சில்லாம் நிறையா வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுவேன் ஆல்ரெடி போகிற வீடியோ நம்ம எடுத்து வச்சாச்சு ஒன் பை ஒன் அப்லோட் பண்ணுவோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தா கூடுதல் தகவல் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஒரு நம்பர் இல்லாட்டினா ஒரு நம்பருக்கு உங்களுக்கு ரீச் ஆகும் ஓகே வேஸ் நன்றி வணக்கம்